ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஏன் கவலைப்படுகிறாய்? நிம்மதியாக இருக்க வேண்டிய தருணத்தில் நிம்மதியாக இரு. நீ என்ன நினைக்கிறாய்? காலம் கடந்துவிட்டது, எதுவுமே நடக்கவில்லை. காலத்திற்கு முன்னால் நடக்க வேண்டிய ஒரு காரியமானது காலம் தாழ்ந்து நடக்கும் பொழுது கவலையாக தான் இருக்கும். அதுவும் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் நீ இருக்கிறாய். உன்னை எப்படி கொண்டு வருவது என்று கூட உனக்கு தெரியாமல் பல விதங்களில் சிந்தித்து பார்த்தாலும் தோல்விதான் மிச்சமாக இருக்கிறது. என்ன செய்வது, என்ன எப்படி புரட்டுவது, பணம் புரட்டுவது என்பது மிகவும் கடினமாக இருக்கிறதே. எவ்வளவு பணம் இருந்தாலும் சில செலவு செய்து விடுகிறோமே, எல்லாமே போய்விடுகிறது என்றெல்லாம் மன குழப்பமானது உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. சில கால தாமதம் என்பது மிகவும் அவசியமானது. அதை நீ முதலில் புரிந்து கொள். ஏதாவது ஒரு காரியமானது கால தாமதம் ஆகுகிறது என்றால் அது மிக பெரிய கட்டத்திலிருந்து தாண்டுகிறது என்றுதான் அர்த்தம். அதை நீ குழப்பிக்கொள்ளாதே. ஏனென்றால் இறைவன் எதையும் காரணம் இல்லாமல் செய்ய மாட்டான். அவன் ஒரு செயலை செய்யும் பொழுது பலவிதமான சிந்தனைகளுக்குள் ஆட்பட்டுதான் அவன் செய்கிறான். யார் யார் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அவர்களால் இந்த துன்பத்தை தாங்க முடியுமா முடியாதா, இதிலிருந்து அவர்கள் இப்படி அவர்களை சோதித்தால் அவர்கள் அதிலிருந்து மீள்வார்களா? நீ கவனித்து பார். மன தைரியம் உள்ளவனுக்கு சோதனைகள் அதிகமாக வரும். ஏனென்றால் அந்த இறைவன் அவன் செய்த கருமாவிலிருந்து அவனை காப்பாற்ற அவனுக்கு மன தைரியத்தை கொடுப்பான். ஏனென்றால் அத்தனை சோதனைகளை அவன் கடந்து வர வேண்டும். அப்பொழுது அவனுக்கு மன தைரியம் இருந்தால்தான் அதை கடந்து வர முடியும். அதேபோல் ஒருவன் சண்டை போடுகிறான் என்றால் அதுக்கு சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் அவனை கொண்டு வந்து விடுவான். அவர்களுக்கு இது பழகி போன ஒரு விஷயமாக ஆகிவிடும். நீ நன்றாக சிந்தித்துப்பார். அப்படிப்பட்ட ஒரு இறைவனை அவன் இன்று உனக்கு ஒரு காரியமானது கால தாமதம் ஆகுகிறது என்றால் அவன் எத்தனை விதமாக சிந்தித்து உனக்கு இந்த செயலை கொடுத்திருப்பான். பொறுமையாக இரு. நடக்க வேண்டிய நேரத்தில் நீ எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக, நான் சொல்வதை புரிந்து கொள், மிக மிக சிறப்பாக உனக்கு நடக்கப் போகும் அந்த நல்ல காரியமானது, சுப காரியமானது உனக்கு சிறப்பாக நடக்கும். நீயே எதிர்பார்க்காததை விட, நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்ததை விட அதிகமான ஒரு செயலாக நடக்கும். நீயே ஆச்சரியப்பட்டு பிரமிப்பட்டு சந்தோஷத்தில் மூழ்குவாய். அப்படி ஒரு ஆனந்த கண்ணீரை உன் முகத்தில் நான் பார்ப்பேன். இந்த வாராகி சொல்வது உனக்கு புரிகிறதா? அப்படி ஒரு நிலையை உனக்கு இறைவன் தருவான். தாமதம் என்று சிறிதும் வருத்தப்படாதே. முன்பு நடந்தால் அது அதற்கான ஏதாவது ஒரு செயல் இருக்கும். அதனால் தான் தாமதப்படுத்துகிறான். பொறுமைக்கு நீ பொறுமையாக இருப்பாய். அந்த பொறுமையான விஷயத்தை தான் அவன் தாமதப்படுத்துகிறான். அதையெல்லாம் நான் முன்பே சொன்னேன். ஒரு இறைவன் ஒரு செயலை செய்கிறான் என்றால் அவர்களுக்கு அந்த சக்தியை கொடுத்து தான் செய்வான் என்று.
அதேபோல் உனக்கு பொறுமையை கொடுத்துதான் தாமதத்தை கொடுக்கிறான். அதனால் எந்த நிலையிலும் நீ தோற்று போக மாட்டாய். நீ ஜெயிப்பதற்காக தான் இந்த தாமதமே. நீ உன்னை எத்தனை பேர் நீ இப்படி ஆகிவிடுவாய், எங்காவது நின்று விடுவாய், தொலைந்து விடுவாய், இறந்து போ, அப்படியெல்லாம் எத்தனையோ பேர் உன்னை தூற்றினார்கள். உனக்கே அது காதில் வந்து கேட்கும் பொழுது மனதே வெடித்தது. நாம் யாரை என்ன செய்தோம், இப்படியெல்லாம் பேசுகிறார்களே. கூட பிறந்தவர்களோ தெரிந்தவர்களோ இப்படி சொல்லும் பொழுது மனம் மிகவும் வலிக்கும். அதையெல்லாம் தாங்கி தானே இன்று வரை இருக்கிறாய். அப்படி என்றால் அதை தாங்கும் சக்தியை உனக்கு இறைவன் கொடுத்திருக்கிறான் அல்லவா? அதனால் இதையும் செய்வான். நிச்சயமாக பார், தாமதம் ஒரு நாள் நல்ல விதமாக தான் நடக்கும். தாமதம் என்று மட்டும் சொல்லாதே, அது நல்ல விதமாக நடக்கும் தாமதம் என்று நினைத்துக்கொள். உனக்கான நல்ல நேரத்தை நான் தருவேன். அதை அனுபவிக்க நீ தயாராக இரு. உனக்கு நல்ல நேரம் மிக அருகிலேயே இருக்கிறது. உன்னை காப்பாற்ற இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கான நல்ல நேரத்தை தருவதற்கும், நீ நல்ல முறையில் வாழ்வதற்கும், உன்னுடைய சுப காரியமானது மிகவும் கைகூடுவதற்கும், உன் குடும்பத்திற்கு ஏற்ற மாதிரி உன்னுடைய குடும்பம் மற்றவர்கள் குடும்பத்திற்கு ஒரு நல்ல குடும்பத்தை தருவதற்கும், உனக்கு இறைவன் நல்ல செயலை தருவதற்கும் காத்து கொண்டிருக்கிறான். மிகவும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உனக்கானதை தருவதுதான் அவனுடைய கடமையானது. ஏனென்றால் தாமதம்தானே தவிர பாவச் செயல் எதுவுமே கிடையாது. சிறிது கால தாமதம், அதை நீ ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை எதிர்காலத்தில் மிகவும் சிறப்பாக இருக்கும். அவசரப்படாதே. உன்னுடைய அவசரமானது தேவையில்லாத விஷயத்தை உன் மனதில் போட்டு குழப்புவதாக ஆகிவிடும். நீ படும் துன்பம் இறைவன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். ஆனால் அவன் சோர்ந்து போகவில்லை. ஏனென்றால் உனக்கு இருக்கும் எதிர்காலம் மிகவும் அழகான எதிர்காலம். அதை நீ அனுபவிக்கும் பொழுது சந்தோஷப்படுவாய் என்பது அவனுக்கு தெரியும். அதனால்தான் அமைதியாக இருக்கிறான். சிறிது கவலைப்பட்டாலும் பரவாயில்லை. என்ன சிறிது கவலை என்று சொல்கிறேனா? நீ நினைக்கலாம் பல வருட கவலை இன்றா நேற்றா? நான் பல வருடமாக தாழ்ந்த நிலையிலேயே இருக்கிறேன். என்னை ஏளனமாக பார்த்தவர்கள்தான் அதிகம் பேர். இன்று வரை எனக்கு முன்னேற்றம் என்ற ஒன்று இல்லை. நான் எப்படி தேறுவேன், எப்படி ஏற்றுவேன், என் குழந்தைகள் என் குடும்பம் எப்பொழுது முன்னேறும், நான் எதை வைத்து எந்த சுப காரியத்தை முடிப்பேன் என்றெல்லாம் நீ புலம்புவது எனக்கு தெரிகிறது. ஆனால் நீ நன்றாக புரிந்து கொள், உனக்கு இறைவன் துணை இருக்கிறான் உன்னை காப்பாற்றுவதற்கு. நீ மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பக்குவம் படைத்தவள். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் தானாக வந்து உதவி செய்வான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ அழைக்க வேண்டாம் அவனை. நீ எப்பொழுதுமே துதித்து கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் தானாகவே வருவான். அவன் தானாகவே உனக்கு அனைத்தையும் தருவான். உன் வீட்டில் தெய்வ சக்தியும் தெய்வ கடாட்சமும் இருக்கிறது. அது நீ புரிந்து கொண்டிருப்பாய். நிச்சயம் நீ சோதித்து பார். உன் வீட்டில் அத்தனை இறைவன்கள் அத்தனை சக்தியுடன் அப்படி ஒரு நிலையில் ஆனந்தமான ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் இறை பக்தி நிறைந்து நல்ல எண்ணங்கள் சூழ்ந்திருக்கும் இடத்தில்தான், அடுத்தவர்களை பற்றி தேவையில்லாமல் பேசாமல் இருக்கும் இடத்தில்தான் இறைவன் அங்கு அமர்ந்திருப்பான். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி பற்றி உனக்கு தெரியும். எப்பொழுது ஒருவன் நல்லவனாகவும் நல்ல செயல்களாகவும் தீய செயல்களுக்குள் ஈடுபடாமலும் இருக்கிறானோ அவர்கள் வீட்டில் இந்த வாராகி தவமிருந்து குடியிருப்பேன். அப்படி நான் தானாகவே வந்து விடுவேன். யாரும் என்னை அழைக்க வேண்டிய அவசியமில்லை. அப்படி இருக்கும் பொழுது உன் வீட்டில் நான் இருக்கிறேன், உனக்காக நான் இருக்கிறேன். நீ கவலைப்படாதே, உன்னை காப்பாற்றுவேன் அம்மா. நீ கவலைப்பட்டு எதுவும் ஆகப் போவதில்லை. எல்லாமே இந்த வாராகி கையிலிருந்து செய்ய போகிறேன். நீ நல்ல அமைதியாக இரு. உனக்கான அனைத்தையும் நான் தருகிறேன். சிறிதும் கவலைப்படாதே. உனக்கான காலம் வரும்பொழுது அனைத்துமே நடக்கும். நீயே எதிர்பார்க்க வேண்டாம். அத்தனை நல்ல காரியங்களும் சுப காரியங்களும் உன் வீட்டில் அருமையாக நடக்கும். சந்தோஷமாக இருப்பாய். நீ நினைக்கலாம் இன்று இருளாக இருக்கிறது என்று. இன்றுமே நீ இருளில் இல்லை. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையே வெளிச்சமாக இருக்கிறது. நீ என்றுமே சந்தோஷமாக இருப்பாய். உன் வாழ்க்கையும் மிக சந்தோஷமான நிலையில் இருக்கும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்காக இந்த வாராகி இருந்து துணையிருந்து காப்பாற்றுவேன். நான் உனக்கு என்றுமே துணை இருப்பேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஜெய் வாராகி.